போர் நடைபெறும் உக்ரைன் சென்றுள்ள பிரதமர் மோடி அந்நாட்டு அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்தித்து பேச்சுவார்த்தை. மேகதாது பகுதியில் காவிரியின் குறுக்கே அணை கட்ட சுற்றுச்சூழல் அனுமதி கோரி நடுவண் அரசிடம் விண்ணப்பித்தது கர்நாடக அரசு. திரைப்படங்களில் நடிக்க உள்துறை அமைச்சகம் ஒப்புதல் அளிக்காததால் நடுவண் அமைச்சர் சுரேஷ் கோபி பதவி விலக திட்டமிட்டுள்ளதாக தகவல். செந்தில் பாலாஜி வழக்கில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்த ஆவணங்களை தமிழக அரசு வழங்க உச்சநீதிமன்றம் ஆணை. ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலில் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி அமைத்து போட்டி, ஃபரூக் அப்துல்லா தகவல். அரியலூர் மாவட்டம் தேலூர் அரசு பள்ளி ஆய்வகத்தில் கணினி வெடித்துச் சிதறி விபத்து, 19 மாணவர்கள் மருத்துவமனையில் அனுமதி. பங்குச்சந்தை மோசடி புகாரில் அனில் அம்பானியின் நிறுவனத்திற்கு 25 கோடி ரூபாய் தண்டம் விதித்தது செபி அமைப்பு. கிருஷ்ணகிரி பள்ளி மாணவிகள் பாலியல் துன்புறுத்தல் வழக்கு குறித்து விசாரணை நடத்துமாறு சென்னை உயர்நீதிமன்றத்தில் முறையீடு. நேபாளத்தில் 40 இந்தியர்களுடன் சென்ற பேருந்து ஆற்றில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 14 பேர் உயிரிழப்பு. மீட்புப் பணிகள் தீவிரம். மயிலாப்பூர் நிதி நிறுவன மோசடி வழக்கில் கைதான தேவநாதனை 10 நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க நீதிமன்றத்தில் காவல்துறை மனு.